வணக்கம் உறவுகளே, Laxsh Vlog மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. உறவுகள், என்னோடய வீடியோவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். உறவுகளே, நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவிலில் நடக்கிற அனைத்து நிகழ்வுகளையும். அதில் இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் தான். ரொம்ப ரொம்ப கூட்டங்க, நானே எதிர்பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்குன்ட்டு. அதான் கல்யாணம் நடக்க போகிற மேடை. ஐயனும் அம்பாளும் ரொம்ப சிறப்பாக மேலே வாதியம் முழங்க திருமணம் நடக்கிறதுக்காக வந்துட்டுருக்குறாங்க. மணமேடையை நோக்கி வந்துட்டுருக்குறாங்க. பாருங்கள், பார்ப்பதற்கே காண கண்கோடி வேணும். அவ்வளோ ஒரு அழகாக ஐயனும் அம்பாளையும் அழைச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. விழா மேடைக்கு வந்துட்டாங்க. அடுத்து அம்பாள், மீனாட்சினாலே அழகு தான். அழகி பச்சை பட்டுடுத்தி தக தகவென ஜொலிச்சுட்டு வர்றாங்க. பெண்மைக்குரிய நளினத்தோட அம்பாள் வந்துட்டுருக்குறாங்க. மேலவாதியம் முழங்கிட்டுருக்கு. திருமணம்னாலே மங்களவாதியம் இல்லாமைங்களா? வந்து ஒரு வழியாக ரெண்டு பேரும் மணமேடையில் அமர்ந்துட்டாங்க. அப்பா கல்யாண வைபவம் நடக்க போகுதுங்க. விழா மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அதே மாதிரி கண்டிப்பாக சொல்லணுங்க, திண்டி மாநகரையே சும்மா தெறிக்க விட்ட மாதிரி இருந்ததுங்க. அவ்வளோ கூட்டம். அதாவது ஆன்மீகத்தில் நம்ம மக்கள் வந்து இவ்வளோ ஈடுபாடாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷங்க. அவ்வளோ கூட்டங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப சீரும் சிறப்புமாகவே ஐயனுக்கும் அம்பாளுக்கும் திருமண நிகழ்வு அவ்வளோ ஒரு அற்புதமாக நடந்துச்சுங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக நான் அபிராமி அம்மன் கோவிலில் திருக்கல்யாணம் பார்க்குறேன். ரொம்ப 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 சிறப்பாக நடந்ததுங்க. என்னென்ன ஐதீக முறை பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணுனாங்க. பார்க்கறதுக்கே அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, இந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு நான் நினைக்கல. யதார்த்தமாக போனேன். அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. கண்ணில் கண்ணீர் வரவழைக்கிற அளவுக்கு வந்து கல்யாண நிகழ்வு அவ்வளோ ஒரு கண்ணீர்னால் ஆனந்த கண்ணீராக இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா பண்ணுனாங்க. அந்த அலங்காரத்தெல்லாம் சொல்லியே தான் ஆகணும். ஐயனையும் அம்பாளையும் அவ்வளோ அழகாக ஜோடித்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம இதில் ஒரே ஒரு சின்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூட்டம் வந்து ரொம்ப நிறைய இருந்தனால நேருக்கு நேராக நம்ம இதுக்கு எடுக்க முடியலை. இருந்தாலும் நான் என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நீங்களும் ஐயன் அம்பாள் பலன் பெறணும்ல, அதனால் என்னால் முடிஞ்ச அளவு உங்களுக்காக நான் எடுத்திருக்கேன். சைடில் அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியுது. நேராக பார்த்தீங்கன்னா சும்மா பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்ததுங்க. இருந்தாலும் நீங்கள் வீட்டில் இருந்தே நேற்று திருக்கல்யாணம் பார்க்க முடியலைன்னு ஃபீல் பண்ணுற நம்ம உறவுகள் வந்து கண்டிப்பாக என் வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருக்கல்யாண நிகழ்வு லைவில் கொடுக்குற அளவுக்கு நாங்களும் கொடுத்துருக்கோங்க. இந்த குருக்களை பற்றி கண்டிப்பாக சொல்லணுங்க. நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்ருக்கேன், அவ்வளோ சிறப்பாக பூஜை பண்ணுறாரு. அது மாதிரி நேற்று அவர் பார்த்தீங்கன்னா திண்டிமா நகர் மக்களில் வாழ்கிற எல்லாத்துக்குமே நல்லது கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மானசீகமாக பிரார்த்தனை பண்ணார். அதாவது வந்திருக்கவங்க தான் நல்லா இருக்கணும், இவங்க தான் நல்லா இருக்கணும் அதெல்லாம் சொல்லலைங்க. அபிராமி அம்பாள் வந்து திண்டி மாநகரையே காக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சிறப்பான தேவார திருவாசக பாடல்களை பாடி நம்ம எல்லாத்துக்காகவும் அவர் வந்து மானசீகமாக ஐயன்ட்டையும் அம்பாள்கிட்டையும் வேண்டிக்கிட்டார். அது ஒரு பெரிய விஷயம் இல்லைங்களா? நம்மெல்லாம் இப்போ எப்படா சொந்தக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன்லாம் போவான் சரிவான் இருக்க காலத்தில் எனக்கு இது புது அனுபவங்க. ஒரு குருக்கள் வந்து திண்டிமா நகர் மக்கள் எல்லாத்தையும் காத்து ரட்சிக்கணும் அம்பாளே, உலக மக்கள் எல்லாத்தையும் காத்து ரட்சிக்கணுன்ற மாதிரி ரொம்பவே ரொம்ப ரொம்ப பிரார்த்தனை நமக்காக பண்ணிக்கிட்டாருங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கு இப்போ எல்லா பூஜைகளுமே நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதாவது எப்படி ஒரு சாமி சிலையானா அங்கே உட்காந்துருக்க மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகலை. ஐயனும் அம்பாளும் தத்ரூபமாக வீற்றிருக்கிற மாதிரி அவங்களுக்கு நம்ம திருமணம் நடத்தி வைக்கிற மாதிரி தாங்க இருந்தது. யோசிச்சு பாருங்க, எல்லா நாளும் நமக்கு அருள் வழங்கி நமக்கு கல்யாணம் பண்ணி நம்ம குடும்பத்தை காத்து நம்ம குழந்தைகளை காத்து நமக்காகவே வாழ்ந்துட்டுருக்க நம் தெய்வங்களுக்கு நாம் திருமணம் நடத்தி பார்க்கறதுங்கிற ஒரு பெரிய நிகழ்வு வந்து யாருக்குங்க கிடைக்கும்? நமக்கு கிடைச்சிருக்கு. கோடான கோடி நன்றி தாங்க சொல்லணும். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி விழாக்கள் நடக்கிறதுக்கு கடவுள் நமக்கு அருள் புரிஞ்சதுக்கு அந்த கடவுளுக்கு நம்ம கோடான கோடி சொல்லணுங்க, நன்றியை சொல்லியே ஆகணும். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மா ஐயனுக்கு வந்து பட்டு வெண்பட்டில் சாத்துறாங்க. பட்டு புடவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது மீனாட்சினாலே பச்சை தானே, பச்சைக்குரியவள் மீனாட்சி, பச்சை பட்டு அழகி அவங்களுக்கு பச்சை பட்டில் திருமணத்துக்கு பட்டு சாத்திகிட்ருக்கிறாங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்ததுங்க. நம்ம குருக்கள் வந்து பார்த்து பார்த்து செஞ்சார். ஒரு நம்ம வந்து ஒன்றும் ஏதோ நம்ம சொந்தக்காரவங்க கல்யாணத்துக்கு போன மாதிரி தான் நாங்கள்லாம் அமர்ந்திருந்தோம். ரொம்பவே அருமையாக இருந்ததுங்க. ஐயனுக்கும் அம்பாளுக்கும் சிறப்பாக பட்டு உடுத்திக்கிட்டு இருக்காங்க.
கல்யாணம் ரொம்பவே அருமையாக நிறைவு பெற்றதுங்க. பார்க்குற நீங்களும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க ஐயனும் அம்பாளும் உங்களுக்கு பரிபூரண அருள் புரியட்டும். நாங்களும் எங்கள் குடும்பத்தோட பிரார்த்தனை செய்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பார்த்து ஐயன் அம்பாளோட அருளை பரிபூரணமாக பெற்றிருப்பீங்க. வர முடியலையே பார்க்க முடியலையேன்னு நினச்ச உறவுங்க கண்டிப்பாக பார்த்து ஐயன் அம்பாள் அருளை பெறுவதோட என்னோடய வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிறப்பாக திருக்கல்யாணம் நிறைவுற்றது. அம்பாள் அடுத்து பூ பல்லாக்கில் வர்றதுக்காக பூ பல்லாக்கு ரெடி ஆகிட்டுருக்குங்க. என்ன ஒரு அழகாக நமக்காக குடும்பத்தோட காட்சி தராங்க பாருங்கள். மகிழ்வித்து மகிழ்வோம்.